இன்னொருத்தர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. சார் ஜெய் சார் வர முடியுமா சார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஜெய் சார் ரொம்ப கஷ்டம் சார் வர்றதுக்கு. உண்மைதான், ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா வந்து அவங்க நம்ம இன்னைக்கு ஃபோன் அடிச்சோன்னா ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு ஃபோன் திருப்பி சொல்லுவார், ஃபோன் பண்ணி எனக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு ஆள் இவர். ஆனால் ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம் கிராஜுவேஷனுக்கு, என்னோட நல்லா படிச்சவரை கூப்பிடணும் அப்படின்ட்டு. ஸோ ஸோ ஜெய் தான் அது கரெக்டான ஆள் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இன்னும் இருப்பார் அந்த அளவுக்கு வந்து டேலண்ட்டு. சரி, எனக்கு என்ன ஒரு டவுட்னா, சரி நம்ம தான் கிராஜுவேஷன் முடிக்கல, இந்த ஸ்கூலில் வந்து நம்ம ஈக்குவலாக நம்ம எதனா ஒன்று பண்ணணும்னு பார்த்தா அதுலேயும் எனக்கு ஃபெயில் ஆகும். என்னன்னா, இப்போ ஒரு டான்ஸ் ஆடினாங்களா பசங்களாம், இவங்களுக்கு ஈக்குவலாக ஆடினா கூட அவங்க என்னோட நல்லா ஆடுற மாதிரி இருக்கு எனக்கு டான்ஸு. ஸோ அதனால்
என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ் மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அந்த உண்மையிலே நான் வந்து ஸ்கூல் டைமில் ஸ்கூலுக்கே ரொம்ப போக மாட்டேன். நான் வந்து 10th வரைக்கும் தான் படித்தேன். ஸோ அதுக்கப்புறம் தெரியல அந்த விஷயம். அப்படியா, சச்சின் டெண்டுல்கரும் 10th வரைக்கும் தான் படிச்சாரா? ஸோ அதுக்கப்புறம் அந்த எந்த ஸ்கூலுக்குமே போனதில்லை, ஃபங்க்ஷன் எதுவுமே மேக்ஸிமம் கூப்பிட்டதில்லை. ஸோ அப்புறம் அது போகாதனால மேபி வரமாட்டேன்னு சொல்லி யாருமே கூப்பிட்டதில்லை. பட் சிவா சார் வந்து எனக்கு ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொன்னோடனே ஆஸ் யூஷுவல் அது சரி நம்ம என்ன பண்ணுறது, ஸ்கூல்னாலே எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயம். அதனால அப்புறம் சார் பற்றி சொன்னாங்க, இந்த மாதிரி இவ்வளோ பண்ணுறாரு, இந்த ஸ்கூல் சின்னதாக ஆரம்பிச்சு இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் இருக்குது, நிறைய கிட்ஸ்லாம் இருக்கணும்னு. இவர் வந்து ஜென்ரலாக என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டார். அவர் சொன்னாலே அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா ஒரு பெஸ்ட் திங்காக தான் இருக்கும். ஸோ அவர் சொன்ன உடனே ஓகே கண்டிப்பாக போகலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தேன். பட் நான் ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட் எதிர்பார்த்தேன், இவ்வளோ பெரிய ஹியூஜ் ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது சார். அண்ட் நான் உண்மையிலேயே வந்து இங்கே நான் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks சிவாக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய இடத்துக்கு நாங்கள் அப்பப்போ வெளியில் போவோம். பட் இன்னைக்கு அவர் என்னை இங்கே கூப்பிட்டு வந்து தான் எனக்கு இது வரைக்கும் என் லைஃப்லேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளேஸ் கூப்பிட்டு வந்திருக்காருன்னு நான் சொல்லுவேன். அண்ட் ஏன்னா அவர் சொன்ன மாதிரி கிட்ஸ் அந்த டான்ஸ் ஆனதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப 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 அதை லைவாக நாங்கள் பார்த்து ரொம்ப ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ரொம்ப இதுவாக இருந்தது. அதுவும் ப்ளஸ் பேரண்ட்ஸ் வந்து ஸ்டில் நீங்கள் அங்கே அதே ஆர்வத்தோடு இவ்வளோ நேரம் ஆகி அங்கே நின்று அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த எங்களுக்கு அந்த கொடுத்த அந்த வரவேற்புமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். கண்டிப்பாக எவ்ரி இயர் கூப்பிடுங்க, இதே மாதிரி நாங்கள் வரணும்.
நீ சும்மா சொல்லிட்ட, அவர் கூட்டுவார் உண்மையிலே. அண்ட் thank you Jai. அந்த உண்மையிலே ஜெய்க்கு ஸ்பெஷல் thanks. ஏன்னா நான் கூப்பிட்ட உடனே வந்தார். And thank you madam, always welcoming. And thank you staff. And இவ்வளோ சாரீஸ் ஒரே இடத்துல எங்கே வாங்குனீங்கன்னே தெரியல சார். எல்லாருக்குமே இந்த சாரியை பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் எல்லாமே ஸ்டாஃப் தான் அப்படின்ட்டு. அண்ட் இன்னொரு ஒரு சோகமான விஷயம் சொல்கிறதா இது நல்ல விஷயம் சொல்கிறதா தெரியல. எங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு 100% அட்டண்டன்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறோம். ஏன்னா ஸ்கூலுக்கே ஒழுங்காக போவோம்.
நான் கேட்டேன் ஆக்சுவலி, இது என்ன அவார்டு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்டால், இது வந்து லீவே போடாதவங்க 100% அட்டண்டன்ஸ் போட்டவங்களுக்காக அவார்டுன்னு எனக்கே நடுங்க ஆரம்பிச்சிச்சு கை, என்னங்க இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ ரொம்ப ரொம்ப ஆமாம், ஸ்கூலில் எந்த அவார்டுமே வாங்கினதில்லை. பட் இங்கே வந்து இந்த அவார்ட் கொடுக்கறதுன்றதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நல்லா படித்து 100% லீவே போடாமல் அந்த அவார்டு, எந்த அவார்டு மேக்ஸிமம் என்னெல்லாம் அவார்டு வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கிடுங்க.
Thank you so much once again.
Now let us continue prize distribution and certificate distribution. Come on, come, come, come quickly. Parents, please be seated.